ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to sweet Ammu channel. இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா semiya upma தாங்க நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். என்னங்க semiya upma எல்லாருக்குமே தானே தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சா தெரிஞ்சா இருக்கு, தெரியாமையே நிறைய பேர் இருக்காங்க. பேச்சுலர்ஸ் நிறைய பேருக்கு வந்து semiya upma எப்படி செய்யணும்னு அவங்களுக்கும் தெரியாது. சரி வாங்க, semiya upma ஈஸியா சிம்பிளா டேஸ்டியா எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இன்னைக்கு வந்து நான் வந்து சுவை சுவைன்ற கம்பெனியோட ரோஸ்டட் வெர்மசிலின்னு இருக்கு பாருங்க, சுவை கம்பெனியோட சேமியா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க இப்ப சேமியா எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போகலாம். தண்ணி சூடுபடுத்தியிருக்கேன். தண்ணி சூடு பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த சேமியாவை வந்து ஃபர்ஸ்ட் வேக வச்சு எடுத்துக்க போறோம். தண்ணி நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறம் நம்ம சேமியாவை உள்ள சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பேக்கெட் சேமியா வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேக்கெட் தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு நான் சேமியாவை உள்ள சேர்த்துக்கிறேன். சேமியாவை நல்லா இந்த மாதிரி உள்ள தண்ணியில ஃபுல்லா முங்குற மாதிரி அப்படி அமுக்கி விடுங்க. தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தி தண்ணி வைக்க தேவையில்லை, திட்டமான தண்ணி வச்சுக்கோங்க. சேமியா வேகிற அளவுக்கு இருந்தா போதும். ரொம்ப ஜாஸ்தி தண்ணி வச்சிங்கன்னா தண்ணி வந்து குழஞ்சிடும். பாருங்க, எல்லாம் நல்லா உள்ள டிப் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு செகண்ட் வந்து மூடி போட்டு வேக வைக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த சேமியாக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா கலரி விட்டுடுங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சேமியா வெந்து வரட்டும். சேமியா வேகட்டும். அதுக்குள்ள வந்து நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு மூணு வெங்காயம் இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சேமியா பாருங்க நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க, உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம இப்போ தனியா எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சிடலாம். இதை இதை நல்லா ஆற வச்சிடலாம். இதுல இப்ப தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் போல கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை இதை எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மிலேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப தீஞ்சா மாதிரி ஆயிடும். கலர் மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. நீல வாக்குல கட் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து சேமியாக்கு நல்லா இருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா ரொம்ப ஃபைனா வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப ப்ரௌனிஷா ஆகணும்னு அவசியம் இல்லை. பாத்தீங்களா, இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம இதுல பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். ஒரு ஒன்றரை ஸ்பூன். ஏன்னா இந்த கரண்டி வந்து ரொம்ப குட்டியா இருக்கு, அதனால ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி விடுங்க. பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகாவும் வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போல சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து சேமியா வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கான உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. கம்மியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா தான் வந்து சாப்பிட ரொம்ப கஷ்டமாயிடும்.
இப்போ என்ன பண்ண போறேன்னா, நான் வந்து ஒரு லெமன் எடுத்து வச்சிருக்கேன், லெமன் பிழிஞ்சு வச்சிருக்கேன். இந்த லெமன் இதில் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து வதக்க வேண்டாம், ஒரு செகண்ட் போதும். ஓகே, இப்போ வந்து நம்ம சேமியா உள்ள சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, ஆல்ரெடி வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதை பாருங்க உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. சேமியா எவ்வளோ அழகா உதிரி உதிரியா வேக வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து நம்ம இதுக்குள்ள சேர்த்துடலாம். பாருங்க எவ்வளோ அழகா உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. நீங்க வேக வச்சு ஃபர்ஸ்டே ஆற வச்சு எடுத்து வச்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த ப்ராசஸிங்ல இறங்குனா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். கொஞ்சம் கட்டியா இருந்தா நீங்க இந்த மாதிரி தூள் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நல்லாவே உதிரி உதிரியா இருக்கு, நல்லாவும் ஆறி இருக்கு. சேமியாலாம் உள்ள சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம அழகா பொறுமையா வந்து கலரி விட போறோம். பாருங்க எவ்வளோ அழகா எல்லோயிஷா சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ப்ராசஸ்ல நீங்க செஞ்சீங்கன்னா வந்து செம்மையா இருக்கும். இது டேஸ்டே வேற லெவல். நல்லா பொறுமையா எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி கலரி விடுங்க. ஃபுல்லா நல்லா கலரி விடுங்க. ஃபுல்லா நான் கலரிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் உப்புமா நான் ஃபுல்லாக கலரிட்டேன் பாருங்க. சூப்பராக உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஃபைனல் டச் என்ன பண்ணுறீங்கன்னா, கொத்தமல்லி வந்து இதில் மேலே கார்னிஷ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூவி விடுங்க. இப்போ என்கிட்ட தற்சமயத்துக்கு கொத்தமல்லி இல்லைன்றதுனால நான் போடலை. நீங்கள் கம்பல்சரி கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, உப்புமா வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. semiya upma பேச்சுலர்ஸ் கூட இதை செஞ்சிடலாம். இந்த வீடியோ மோஸ்ட்டாக வந்து பேச்சுலர்ஸ்க்காக தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். ஏன்னா லேடிஸ் பெரும்பாலத்துக்கு சேமியா வந்து எப்படி செய்யணுன்றது நல்லாவே தெரியும். ஆனால் இந்த ப்ராசஸில் நிறைய பேர் யாரும் செஞ்சிருக்க மாட்டீங்க. இதே நீங்களும் லேடிஸ் நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். பேச்சுலர்ஸ் இதை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். semiya upma இதோ தயாராகிடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா வந்து உதிரி உதிரியாக எவ்வளோ பிரமாதமாக ரெடியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சேமியா செய்ய தெரியல நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த வீடியோஸை பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும்.
பேச்சுலர்ஸ் மட்டும் இல்லை, லேடிஸ் நீங்களும் வந்து வீட்டு இல்லசர இல்லத்தரசிகள் நீங்களும் வந்து இதே மாடலை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். நான் என்னோட வீடியோன்றதுக்காக நான் சொல்லலை, இது நிஜமாவே செம்மையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது கூட நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது இன்னமும் பிரமாதமாக இருக்கும். நான் இதுக்கு மேலே தான் தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து தேங்காய் சட்னி வச்சு இது கூட சர்வ் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக வந்து இன்னொரு ரெசிபியோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.